ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்குமான இந்த தொடர் நிகழ்ச்சி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ரெண்டாவது அமர்வில் இருக்கும். கடைசி என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த அலி ரலியல்லாஹு அவர்களுக்கும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கும் மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் பிரிகிறாங்க. அதுக்கு அடுத்தது நடந்திருக்கிற அந்த நிகழ்வு தான் அந்த அப்துல்லா இப்னு சபாங்கிறவனை வந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த உயிரோடு எரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த தவறு அப்படின்னு தெரியுது. அதனால அது அவங்க அவங்களுடைய அந்த நிலைப்பாடை வந்து மாற்றிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஹதீஸ் அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கு, இந்த ALLAH கொடுக்குற வேதனை வந்து யாருமே பனிஷ்மெண்ட்டாக அது கொடுக்கக்கூடாது அப்படின்னு. இன்னும் அந்த குலஃபாய் ராஷிதீன்கள் பொறுத்த வரைக்கும் அதான் சொன்னல, சுன்னத்தை வந்து அவங்கள்ட்ட இருந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, அவங்க ஒரு விஷயம் செஞ்சு அதை வந்து ஜமாத், சஹாபாக்களுடைய ஜமாத் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து என்னது, அது வந்து quran எப்படி கடமையோ ஹதீஸ் எப்படி கடமையோ அந்த அளவுக்கு வந்து அது தலீல். அதே வந்து அவங்களே அந்த ஸ்டாண்டு வாபஸ் வாங்கிட்டாலோ அல்ல மற்ற சஹாபாக்களுடைய அந்த ஜமாத் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலோ அது வந்து தலீல் கிடையாது, அது வந்து ஆதாரமாகாது. அந்த மாதிரி தான் அந்த எதிராக காட்டுவாங்க இல்லையா, குலஃபாய் ராஷிதீன்கள்ல பாருங்க, தமத்து ஹஜ் தடை செஞ்சாங்க, மூணு தலாக்கு மேட்ரு, இது எல்லாமே எல்லாமே அந்த வகையில் இருக்கிறது தான். அது மாதிரி தான் இதுவும் வந்து அவர்கிட்ட இருந்து ஒரு எரர். ஆனால் இது வந்து சுன்னத்தா அதை எடுக்க முடியாது, இது வந்து தவறுங்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அலி, இது வந்து கடைசி காலகட்டம், அலி ரலியல்லாஹுடைய அந்த இறுதி பகுதி. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அலி ரலியல்லாஹு அவர்களை கொல்லுவதற்காக ஒரு சதி திட்டம் வந்து தீட்டுறாங்க. இது யார் தீட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹவாரிஜ்கள் தான். இந்த ஹவாரிஜ்கள்லேயே சில மிஞ்சி இருந்தாங்க இல்லையா, இந்த நஹர்வான் போர்லேயே வந்து சிலர் மிஞ்சி இருந்தாங்க. இப்போ அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர், அவங்க ஒரு டீமாக வந்து வந்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு ஆலோசனை பண்ணுறாங்க. என்ன ஆலோசனை பண்ணுறாங்க அப்படின்னா, உம்மத்துடைய அந்த நிலைமையை பார்க்குறாங்க பார்க்குறாங்க எங்கே பார்த்தாலும் ஒரே அடிதடியாக இருக்குது, இங்கே போகிறாங்க அங்கே போகிறாங்க, ஒரே கலாட்டாவாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணி அவங்களே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த மூணு பேருமே வந்து ஆட்சிக்காக ஒருவர் ஒருவர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஹவாரிஜிகள் வந்து முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு நமது தோழர்கள் இதை எதிர்த்து உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. யாரு அவங்களுடைய தோழர்கள்? யாரு? இந்த நஹர்வான் யுத்தத்தில் நிறைய பேர் உயிர் உயிர் தியாகம் செஞ்சிருக்காங்க. நாம இனி உயிரோடு இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால நம்ம உயிரை பணையம் வச்சு இந்த உம்மத்தை வந்து விடுதலை பண்ணுவோம், இந்த உம்மத்துக்கு இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுவோம். என்ன அப்படின்னா இந்த மூணு பேரையுமே காலி பண்ணிடுவோம். யார்? அலி அலியானையும் காலி பண்ணிட வேண்டியது, உஸ்மா முஆவியா ரலியல்லாஹு அவங்களையும் காலி பண்ண வேண்டியது, அம்ரு பின் ஆஸ், இவங்க மூணு பேருமே வழி கெடுக்கிறாங்க. சஹாபாக்களாக இருந்துகிட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் ஆட்சிக்காக இவர் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் இப்படி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ இதுதான் ஹவாரிஜ்களுடைய கெப்பாசிட்டி. எப்படி மூணு பேரையும் ஒரே லெவல் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அதுதான். இப்போ இன்னைக்கு வந்து அந்த அந்த இது எடுத்துங்க, அலி ரலியல்லாஹு அவர்கள் அப்படின்னு ஆரம்பிச்சாலே இவங்க மொத்தமாக லெவல் சியா மொத்தமாக அப்படியே லெவல் கொடுத்துருவாங்க. நீ அந்த குரூப்பா, நீ இந்த குரூப்பா, நீ இப்படியா அப்படியா, இதுதான் உங்களுடைய அறவேக்காட்டுத்தனம். அலி ரலியல்லாஹு எதுக்கு போராடுறாங்க, முஆவியா ரலியல்லாஹு எதுக்கு போராடுறாங்க, இந்த சத்தியம் அசத்தியம் பிரித்து பார்க்குற அந்த கண்ணே அவங்களுக்கு கிடையாது. இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான அறிஞர் பயான் பேசினார், இந்த வரலாறுலாம் பேசினார். இப்போ பேசும்போது அவங்களும் மொட்டை இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, சஹாபாக்கள் அடிச்சுக்கிட்டாங்க, சஹாபாக்கள் அடிச்சுக்கிட்டாங்க உண்மைதான். அடிச்சுக்கிட்டவங்கள யார்கிட்ட சத்தியம் இருந்தது, யார்கிட்ட அசத்தியம் இருந்தது, யார் தீனுக்காக பாட்டாங்க பாடுபட்டாங்க, யார் வந்து உலகத்துக்காக பாடுபட்டாங்க, இதுக்கெல்லாம் டிஃப்ரெண்ட் இருக்குது. மொத்தமாக பிரச்சனையே அவாய்ட் பண்றதா? அப்போ ஹிலாஃபத்தே இப்படி தாங்க, அதே இப்படி தாங்க, அந்த ஓவரால் அந்த பொத்தம் பொதுவாக போடுற அந்த மைண்ட் செட் பார்த்து இப்போ இவங்க என்ன கணக்கு பார்க்குறாங்க, மூணு பேருமே அடிச்சுக்கிறாங்க. அப்போ மூணு பேருமே அடிச்சுக்கிட்டாங்கன்னா விடுதலை. நல்ல வேலை நபிசுல்லாஸ்லம் காலத்தில் இவங்க இல்லை இல்லைன்னு வச்சு பத்ரு போர்லையும் முடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே எப்போ பாரு அடிச்சுக்கிறாங்க. மனிதர்கள் நிம்மதியாக இருக்கணும். இங்கே நன்மை தீமைக்கான யுத்தம் எப்பவுமே அது இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம எப்பவுமே நல்ல சைடில் இருந்து ராங்குக்கு எதிராக இருக்கணும். இங்கே பூமியில வந்து என்ன சொல்றது, எல்லா பக்கமும் வெறும் நன்மை மட்டுமே மேலோங்கி இருக்குமா? அது கிடையாது. அப்போ இதில் இவங்க பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணிட்டு அப்துல் ரஹ்மான் இப்னு முல்ஜிம் இவர் வந்து அலி லியானோ அவங்களுக்கு பொறுப்பெடுத்துக்கிறார். நான் அலி வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார். பர்க் பின் அப்துல்லா இவர் வந்து முஆவியா லியானோ அவங்களுக்கு வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். அம்ரு பின் பக்ர் அப்படிங்க இவன் வந்து பாத்தீங்கன்னா அம்ரு பின் ஆஸ் லியானோ அவங்களுக்கு வந்து பொறுப்பெடுத்துக்கிறார். எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரே நாள்ல கொலை பண்ணுவோம். ஏன்னா ஒரு தலைவரை போட்டோம்னா அடுத்த தலைவர் வந்து செக்யூரிட்டி டைட் பண்ணிடுவாங்க. இங்க ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அடுத்து உஷாராயிருவாங்க இல்லையா? ஒரு ஏர்போர்ட்ல பாம்பு வச்சா எல்லா ஏர்போர்ட்டுக்கும் போலீஸ் வந்து நின்றது இல்ல. அதனால வந்து இப்போ என்ன பண்றாங்க, அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபிட் பண்ணி ஒரே நாள்ல தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரம்ஜானுடைய அந்த ஒரு நாள் வந்து பர்டிகுலரா ஃபிட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, சஹாபாக்கள் ஒரே நாள்ல தான் நோன்பு வச்சிருக்காங்க. முஆவியா காலத்துல மாத்தி வச்சு ஆளுக்கு ஒரு நாளா இருக்கும். நம்ம ஆளுக்கு இன்னைக்கு கிளம்புனா நீங்க ரம்ஜான்ல எப்படி இருக்கும்? இவன் இஜிரி, இவன் எட்டுக்கு போவான், அவன் ஒன்பதுக்கு வருவான், அவன் ஏழுக்கு வருவான், ஒரே பெரிய என்னடா மாத்தி சொல்லிட்டீங்க அப்படின்றான். அப்போ அவங்க பாருங்க சொல்றாங்களா, முஆவியா காலத்துல பிறை பார்த்து வேற நேரத்துல நோன்பு வைத்தார்கள், அலி ரலியல்லாஹு பிறை பார்த்தது போதுமானது இல்லையா? எல்லாரும் ஒரே நாள்ல தான் பிறை பார்த்திருக்காங்க. அப்ப பார்க்க போய் தானே ரம்ஜான் மாசத்துல முஆவியா ரலியல்லாஹுக்கும் அதே நாள் அட்டம் நடக்குது, அலி ரலியல்லாஹுக்கும் அதே நாள் அட்டம் நடக்குது, அம்ரு பின் அஸ் எகிப்துக்கும் அதே நாள். இப்போ மூணு நாடு நினைச்சு பாருங்க, எகிப்து, சிரியா, அப்புறம் எடுத்துட்டீங்கன்னா இது கூஃபா, ஈராக்கு. அப்போ இவங்களுக்கு மூணு பேருக்குமே ஒரே மாதிரி, மூணு பேர் சேர்ந்து ஹஜ்ஜுக்கும் ஒரே நாள் வந்திருக்கிறாங்க. அப்போ ஹஜ்ஜு வந்து அக்கப்போரா இருக்கும்ல, நமக்கு அரஃபா நாள், அவங்களுக்கு நகருடைய நாள், இன்னொருத்தருக்கு வேற ஒரு நாள், பெரிய அக்கப்போரா இருக்கும். இதுல இருந்து இது விஷயமா இருக்கு. அப்போ அவங்க மூணு பேருமே பிளான் பண்ணிக்கிறாங்க. பிளான் பண்ணிட்டு அந்த இப்னு முல்ஜிம்ங்கிறவன் என்ன பண்றான், கூஃபா வரான். வந்துட்டு சுபைப் பின் ஷஜ்ரா அப்படிங்கிற ஒருத்தனை வந்து அங்கே டீம் சேர்த்திக்கிறான். டீம் சேர்த்திட்டு நான் அலி அலி கொல்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். பிளான் படி ரெண்டு பேரும் என்ன பிளான் அப்படின்னா மஸ்ஜித் உள்ளே உட்காந்துக்கிறது. அலி அலி தொழுகைக்கு வரும்போது முன்னாடியே உட்காந்துக்கலாம், இருட்டு தானே, விளக்கு தானே, அந்த மாதிரி தானே இருக்கும். அதுவும் வந்ததுக்கப்புறம் தானே வெளிச்சம்லாம் ஏற்றுவாங்க. அப்போ இருட்டிலே வேலையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அலி அலியோடைய வழக்கம் என்ன அப்படின்னா, அவங்க முன்னேரத்தில் அவங்க தான் முதல்ல வருவாங்க. வந்துட்டு மக்களை வந்து தொழுகைக்கு எழுப்பிட்டே வருவாங்க அப்படின்ட்டு ஒவ்வொரு கதவும் அவங்க கத்திட்டே வராங்க. அப்போ கத்திட்டு வரும்போது இவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும்ல வர்றது அலிதான்ட்டு. யாரோ ஒருத்தர் மேலே தாக்க வேண்டியதும் இல்லை, தெளிவாக தெரியும் அலி தான் வராரு, சவுண்ட் விட்டுட்டே வராரு அப்படின்னு. அப்போ ஒவ்வொருத்தர் வீட்டுமே தட்டிட்டே வராங்க, அலி அலி தொழுகைக்கு வாங்க தொழுகைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு செஞ்சுட்டே வராங்க. இந்த சுபைப் பின் ஷஜரா அப்படிங்கிற இவன் என்ன பண்றான், எடுத்து ஒரே வெட்டு வெட்டுறான். வெட்டின உடனே அலி அலியனு மேலே அது உழுவுல, கதவு மேலே போய் டக்குன்னு உழுகுது. அலி அலியனு டக்குன்ட்டு நவுறாங்க. நவுறின உடனே இவன் அப்துல்லா இப்னு முல்ஜிம் அவன் வந்துட்டு ஒரே அடி அடிச்சிடறான். அடிச்சோடனே தாடை பிளந்துருது. அதே அந்த ஹதீஸ்ல வர்ற மாதிரி இந்த தாடை பிளந்து மூஞ்சி எல்லாம் ரத்தமாகி அதே நிலையில அவங்க வந்து கொல்லப்படுறாங்க. அந்த அதாவது மரண தருவாய்க்கு அவங்க போயிடுறாங்க. இந்த இவர் அலி அலியனுடைய அந்த தாக்குதல் சக்சஸ்ஃபுல்லாக நடந்தது. அந்த மற்ற இருவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே தப்பிச்சாங்க. அது ALLAH வுடைய சோதனை. அது பிளான் பண்ணி அவங்க செட் பண்ணி எல்லாம் பண்ணல, இது ALLAH வுடைய சோதனை. இந்த உம்மத்தை வந்து ALLAH வந்து அப்பப்போ சோதனையிலே வச்சுட்டு இருப்போம். பர்க் பின் அப்துல்லா அவர் அவன் வந்து அட்டன் பண்றது, மாரிலவனு மேல தாக்குதல் தொடுக்க போறான். அதே மாதிரி மிஸ் ஆயிருது. மாரிலவனும் மட்டன் இது பண்ணிக்கிறாங்க, அவனை வந்து பிடிச்சிடறாங்க, மடக்கி பிடிச்சிடறாங்க. மடக்கி பிடிச்சி அவனை அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து கொல்லப்படுறான். அதே மாதிரி அம்ருபின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்களை வந்து கொல்றதுக்கு வந்தவங்க அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வயிறு பிரச்சனை, வயிற்று போக்கா இருக்குது, அதனால லூஸ் மோஷன் அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து வரல, தொழுகைக்கு சுபு தொழுகைக்கு வரல. தனக்கு பதிலாக ஒரு பிரதிநிதி அனுப்பி வைக்கிறார். அப்ப அந்த இடத்துல வந்து ஹாரிஜா பின் ஹுதாஃபா அப்படிங்கிறவர் தான் அவர் நியமிக்கிறாங்க. அவர் கொல்லப்படுறாரு. அவருக்கு பதிலாக அம்ரு பின் ஆஸ் இடத்துல அவர் கொல்லப்படுறாரு. அப்ப இந்த கொலையாளிகளுக்கு எல்லாமே வந்து மரண தண்டனை கொடுக்கப்படுது. அப்ப இவர் உயிரோடு இருக்கிறாங்க. நபி யார் அலி ரலியல்லாஹு அவங்க வந்து உயிரோடு இருக்கிறாங்க. அப்ப அவங்க கிட்ட கேட்கப்படுது, இந்த மாதிரி கொலையாளி மாட்டியிருக்கான், நீங்க யாருன்னு நீங்க சொல்லுனீங்கன்னா அவன் வம்சத்தையே நாங்க காலி பண்ணிடுறோம் அப்படின்னு, நீங்க சரின்னு சொல்லுங்க, அவன் வம்சத்தையே நாங்க இல்லாம பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அவனை தவிர வேற யாரும் பழிவாங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தவறான முன்னுதாரணம் செட் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலையை வச்சு தானே இவ்வளவு பெரிய கேம் பிளே ஆகுது. இவன் யாரு, அவனுக்கு பின்னாடி யாரு, அதுல யார் யாரெல்லாம் கூட்டு, இந்த சதிக்கு பின்னாடி யார், அவ்வளோலாம் இல்லை, ஒருத்தன் கொண்டானா அவனை மட்டும் கொல்லு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. உஸ்மான் ரலியல்லாஹு நேரடி கொண்டவன் யாரு தெரியல. அப்போ அதனால அவன் வந்து கிடையாது, மறுமையில அவனுக்கு உண்டான தண்டனை இருக்கு, அதுக்காக இருக்கிற கிலாஃபத்தை நாசம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அவ்வளவுதான். அது அலி ரலியல்லாஹு வந்து சிம்பிளா அதை வந்து முடிச்சிடறாங்க. இந்த செய்தி வந்து முஸ்னத் அஹமதுல ஆயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செஞ்சது, இப்படிதான் அலி ரலியல்லாஹுடைய மரணம் வந்து இருக்க போகுது அப்படின்னு. எப்போ முன்னறிவிப்பு செய்யறாங்கன்னு பாருங்க, ஹிஜ்ரி ரெண்டுல எங்க ஹிஜ்ரத் பண்ணி மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்த புதுசுல ரெண்டாவது வருஷம் சொல்லிட்டாங்க. சம்பவம் எப்போ நடக்குது, ஹிஜ்ரி முப்பதுல. அப்ப எதுக்காக இதெல்லாம் சொல்றாங்க? ரசூல்லா தான் ஒரு இறை தூதர்னு ப்ரூஃப் பண்ண போறாங்களா? எல்லா கூத்தும் ரசூல்லா ஃபர்ஸ்ட் நாளே தெரியும் இந்த தீன் என்னவா ஆக போகுது, அதெல்லாம் தெரியும். முஆவியா இஸ்லாத்துக்கு வரும்போதே தெரியும் அவர் என்னென்ன பண்ண போறாருன்னு தெரியும்.
நல்லா பார்த்துட்டு தான் அமைதியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எல்லாமே ஒவ்வொருத்தருடைய பேக்ரவுண்ட் என்ன, ஒவ்வொருத்தர் பின்னாடி என்ன பண்ண போறாங்க, தன்னுடைய சமுதாயம், ஏன்னா கடைசி சமுதாயம் இல்லை இந்த உம்மத்து. அதனால ரசூலுல்லாஹ்வுடைய அந்த போர்ஷன் எது வரைக்கும் இருக்கு, மறுமை நாள் வரைக்கும் இருக்கு. அப்ப அந்த உம்மத்துடைய எண்டு வரைக்கும் என்னங்கிறத ALLAH காமிப்பான். யாருக்கு? ரசூலுல்லாஹ் வந்து அதை காமிச்சிடும். அதனாலதான் ஒரு அதுவும் வந்து இந்த ரெண்டாவது ஹிஜ்ரி ரெண்டாவது வருஷம் நடந்த ஒரு போர், அந்த போர்ல வந்து போறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க ஒரு இடத்துல. அந்த ஒரு போருக்கு ரசூலுல்லாஹ்வுடைய தலைமையிலே அவங்க போறாங்க. போகும்போது பத்ருக்கு முன்னாடி நடந்த போர் இது. அப்ப அதுல போறாங்க, நானும் அலியும் தோழர்களாக இருந்தோம். அம்மார் பின் யாசிர் சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேருமே ஒரு செட்டு தான், அம்மார் பின் யாசிரும் அலி ரலியல்லாஹு, நானும் அலியும் தோழர்களாக இருந்தோம். ஒரு தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். தூக்கம் வந்தது, நாங்கள் தூங்கினோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்துட்டு காலைல எங்களை வந்து எழுப்புனாங்க. அது அது இன்சல்ட் அப்படின்லாம் நினைக்குவா. ரசூலுல்லாஹ்வுடைய உடம்புல எந்த பாட்டு பட்டாலும் அது பாக்கியம். அப்ப அது வந்து கவ மரியாதை குறைவு, கண்ணிய குறைவு, நாம அப்படி யாரையுமே போட்டு எழுப்பக்கூடாது. ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ் துப்புனால் நமக்கு அது பாக்கியம். ரசூலுல்லாஹ்வுடைய எல்லாமே நமக்கு வந்து பெரிய கால் பற்றாதா கால் பற்றாதான் அவங்க ஏங்குவாங்க. கால் பட்ட இடத்த அவங்க பெரிய பாக்கியமா நினைப்பாங்க. அவர் காலில் வந்துட்டு தட்டி அப்படி எழுப்புறாங்க, எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மண்ணின் தந்தையை, அது பல இடத்துல மண்ணின் தந்தைங்கிற பா வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. இந்த நேரத்துலையும் சொல்றாங்க அபு துராப் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு, மனிதர்களில் இரண்டு மோசமான நபர்களை பற்றி நான் அறிவிக்கட்டுமா அப்படிங்கிறேன். ரெண்டு மோசமான மனிதர்களை பற்றி சொல்றாங்க. அதற்கு நிச்சயமாக ALLAH வுடைய தூதரை அறிவிங்கள் அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவன் சமூது குலத்தை சேர்ந்த உஹைமிர். இந்த உஹைமிருங்கிற அந்த சமூது அந்த சாலி நபியுடைய அந்த ஒட்டகத்தை அறுக்கக்கூடியவன் அவன். இன்னொருவன் உமது தலையை தாக்குபவன், அதனால் உமது தாடி ரத்தத்தால் நனைந்து போகும் அப்படின்னு. தலையில அடிபடும், தாடியும் நனைஞ்சுதான் நீங்க சாவீங்கன்னு. அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல அலி ரலியல்லாஹு பயங்கரமா நோய்வாய்ப்பட்டாங்க. அப்ப நோய்வாய்ப்படும் போது ஒருத்தர் வந்து ஆறுதல் சொல்லுவார், இந்த மாதிரி கவலைப்படாதீங்க, வாழ்க்கையில மரணங்கிறது எல்லாருக்கும் சகஜம் தான் அப்படின்னு. இல்லை கவலைப்படாதீங்க, நான் இப்பெல்லாம் சாக மாட்டேன், எனக்கு இதுல எல்லாம் சாவு வராது, என் தாடி பொழந்துதான் நான் ரெண்டா பொழந்து தான் நான் சாவேன், எனக்கு மவுத்து இப்படிதான் வரும்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த நோயெல்லாம் எனக்கு கொண்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு வந்து பதில் சொல்லுவாங்க. அப்ப இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி பதினொன்னு. இது ஒரு முக்கியமான மேட்டர். இது சாதாரணமா எடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி நடந்துச்சு. நம்ம கூட நினைச்சிட்டு இருந்தோம் ரசூலுல்லாஹ் மேல ஒரு டவுட் இருந்துச்சு, அப்புறம் பார்த்தா நமக்கு அது கன்ஃபார்ம் ஆயிருச்சு, சொன்ன மாதிரியே நடந்துச்சு. இந்த ஆங்கிள்லயே பார்த்து நம்ம வீணா போறது. அப்ப ரசூலுல்லாஹ் ஏன் அதை குறிப்பிடுறாங்க? சாலி நபியுடைய அந்த அதாவது சமூக சமு சமுதாயத்துடைய ஒரு நபரையும் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த கொலையையும் ஒப்பிட்டு ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசினாங்க? அது ஏன் ஹிஜ்ரி ரெண்டுலயே முன்னாடியே ஊருக்கு முன்னாடி ஏன் பேசணும்? எல்லாம் என்ன ALLAH பண்றதுக்கு பேர் ஒரு ஹிக்மத் இருக்காதா? அதெல்லாம் எல்லாமே இருக்கும், எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், இல்லைன்னா நடக்க போகுதுன்னு தெரியும். ஆனா எவ்வளவு பொறுமை வேணும்னு நினைச்சு பாருங்க. எல்லாம் தெரிஞ்சு யாராவது வந்து டயலாக் அடிச்சாங்கன்னா எப்படி இருக்கும் நமக்கு? இப்ப நீ டயலாக் அடிக்கிற, நாளைக்கு நீ என்ன பண்ணுவ நல்லா எனக்கு முன்னாடியே காமிச்சிட்டான், என்ன பண்றது அப்படின்னு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப நம்மளாம் அப்படி அப்படி வெறுப்போம், நம்மளுடைய அந்த உள்ளங்கள்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டானா எல்லாம் என்ன ஆயிரும், நீ நாளைக்கு என்ன பண்ணுவோம், ஏதோ இப்ப பிரச்சனை இல்லாம இருக்கும் உட்காந்துட்டு இருக்கிறோம், பின்னாடி என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்லாம் காமிச்சிட்டானே. ரசூலா எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. போர்ல எல்லாம் எல்லாருமே சமமா நடத்துறது, எல்லார்ட்டையும் அன்பா பேசுறதுல அன்பு வரவே வராது. அப்ப இதை காட்டிடுறான் நல்லா முன்னாடியே. அப்ப இதுல படிப்பினை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த உஹைமிர், அதாவது அந்த சமூக சமுதாயத்துடைய அந்த சமுதாயம் இருக்கு இல்லையா, அந்த சமுதாயத்தை பத்தி ALLAH சொல்லும்போது தொண்ணூத்தி ஒன்னாவது அத்தியாயத்துல பதினாலு வசனத்துல ALLAH என்ன சொல்றான், அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் குற்றம் சுமத்துறான்.
கொன்னது யாரு? ஒருத்தன் தானே, அந்த உகைமீர் தானே. ஆனா ALLAH வந்து என்ன சொல்றான், அந்த ஆனா கொன்னவனுக்கு மட்டும்தான் பலி கொடுக்கப்பட்டதா? பனிஷ்மெண்ட் யாருக்கு கொடுக்கப்பட்டது? சமூக சமுதாயத்தை ஒட்டகத்தை கொன்ன அந்த ஒருவனுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டதா? ஒட்டுமொத்த குலமும் அழிக்கப்பட்டுச்சா? ஒட்டுமொத்த குலமும் அழிக்கப்பட்டது. அப்ப ஒருவனுடைய பாவம் எல்லாத்தின் மேலையும் சுமத்தப்பட்டுச்சு. அப்ப இதே தான் இங்கேயும் மெசேஜ். அப்ப அதே போல் அலி ரலியல்லாஹு அவர்களை அல்லாட விட்டாங்கல்ல, அதனால இந்த சமுதாயம் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் மேலையும் குற்றம். அதே மாதிரி இன்னொரு ஹிக்மத்தை எடுத்து பாருங்க, அதுல என்ன தண்டனை எல்லாம் கொடுத்தான் சமுதாய சமுதாயத்துக்கு? அக்கிரமம் செய்தவர்களை ஒரு பயங்கர ஓசை தாக்கியது, அவர்கள் தம் வீடுகளில் அப்படியே முகம் குப்புற விழுந்து மடிந்து விட்டனர், அங்கு அவர்கள் வாழவே இல்லை என்பது போல் ஆகிவிட்டார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், சமூது இனத்தார் தம் இறைவனை நிராகரித்தார்கள். தெரிந்து கொள்ளுங்கள், சமூது இனத்தார் தமது இறைவனின் அருளிலிருந்து தூக்கி எறியப்பட்டார்கள். ALLAH வுடைய ரஹமத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டாங்க அந்த சமுதாயம். பதினோரு அத்தியாயத்துல அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு. அப்ப அலி ரலியல்லாஹு கொன்னவங்களும் அவங்களும் ஒண்ணுன்னா, அப்ப அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து ALLAH வுடைய அருளிலிருந்து தூக்கி எறியப்பட்டது. அப்ப அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம அசாப் என்ன? பயங்கரமான ஒரு ஓசை போட்டு இடி முழக்கம் தாக்கி அழிக்கப்பட்டது. அப்ப அலி ரலியல்லாஹு கொன்னான்ல, அதற்கு பதிலாக இந்த உம்மத்துக்கு கொடுக்கப்பட்ட அசாப் என்ன? மன்னராட்சி சாட்டப்பட்டு விட்டுருச்சு, இன்னி வரைக்கும் போல. அது ரஹமத்துங்கிறாங்களே, கிலாஃபத்து ரஹமத்து, எப்படி முழுக்கியத்து ரஹமத்து, ரஹமத்தா இது லானத்து, கிஃப்டா கொடுக்கல. அதுக்கு எந்த அளவுக்கு வழி கிடக்குறாங்க பாருங்க ஆலிம்கள், என்னத்தை போய் சொல்றது. ALLAH வுடைய அசாப ரஹமத்துன்னு ஒரு முட்டாள் கூட்டம் நினைச்சதுன்னா அந்த அந்த கூட்டம் என்னைக்காவது உருப்படுமா? அசாபுல இருந்து எல்லாம் இதுல இருந்து வெளியே கொண்டு வரணுமா? இந்த அசாப் இன்னும் அதிகப்படுத்தலாம், எங்க ரஹமத்தை இன்னும் அதிகப்படுத்த, ரஹமத்தை அதிகப்படுத்தலாமா? அப்ப அந்த சமுதாயத்துடைய அந்த பனிஷ்மெண்ட் நினைச்சு பாருங்க, அந்த சமுதாயம் குற்றவாளியா நினைச்சு பாருங்க. ஒரு ஆளுக்கு சேரல, அது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் சேரப்பட்டது. பாலியலுடைய அந்த மரணம் நடந்தது அப்படின்னு உடனே ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு கமெண்ட் சொல்றாங்க, இனி அரபுகள் விரும்பியதை செய்து கொள்ளட்டும். என்ன சொல்றாங்க? இனி அரபுகள் விரும்பியதை செஞ்சீங்க, இனி அவர்களை தடுப்பவர் யாரும் இல்லை, இனி உங்களை தடுக்கிறதுக்கு யாரும் ஆள் கிடையாது. இது ஒரு மன்னராட்சிங்கிற அந்த அசாபு நம்ம மேல சாட்டப்பட்டுருச்சு. அதை தடுக்கிறதே போராடினாங்க, இன்னி வரைக்கும் அது இறங்கல. பாத்தீங்களா? ஒரு ஷார்ட் பீரியடு. யாரு? நம்ம உமர் பின் அப்துல் அசீஸ், அவர் ரெண்டே ரெண்டு வருஷம் தான் அவருடைய பர்க்கத்தை நம்ம முன்னான்னு பார்த்தோம். அன்னிலிருந்து கண்டினியூஷனா இந்த உம்மத்துல எந்த நல்லதும் நடக்கல. அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்துக்கு கெட்ட பேர் தான் வந்துச்சு. இஸ்லாமிய ஆட்சியா, உங்க வண்டாவளம் என்னன்னு எங்ககிட்ட தெரியும், காமிக்கிட்டா நூறு வருஷம் முன்னாடி என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டா, ஐநூறு வருஷம் முன்னாடி என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டா, வெள்ளக்காரன் இருந்து சரி எவங்கிட்டையுமே தாவாவே பண்ண முடியாது, மூஞ்சதான் ஒழிச்சுக்கணும். ஏன்னா இஸ்லாமிய ஆட்சிங்கிற பேர்ல இவனுக்கு பண்ண கூத்து, இந்த அநியாயங்கள் நடந்தது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீ தாலிபான்கள் இது பண்ணாங்க அதை பண்ணாங்க, அவங்களுடைய முன்னால் நடந்த செயல்கள்னால அவங்களால டிஃபெண்ட் பண்ணவே முடியும். பண்ணது உண்மை, பதில் சொல்லுங்க. இப்போ தீன் எவ்வளோ சரியா ஸ்டடி பண்ணணுங்கிறது புரியுது. அன்னிலிருந்து இந்த உம்மத்துக்கு நாசக்கேடு ALLAH சாட்டி விட்டா அசாப், அது அந்த அசாப் வந்து ரஹமத்துன்னு சொல்லி பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்கள் ஆயிட்டாங்க. இதுதான் அந்த விஷயம். மொத்தம் அலி ரலியல்லாஹுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு உட்பட ஒரு ஆறு மனைவிகள் அவங்களுக்கு, அலி அலி ரலியல்லாஹுக்கு பதினாலு மகன்கள் இருந்திருக்காங்க. அதுல வந்து அந்த ஐந்து பேர் வழியா மட்டும்தான் அந்த வம்சம் வந்து தொடர்ந்து இருக்கு. அது மற்றவங்கெல்லாம் மௌத்தாயிருக்கிறாங்க. அந்த அஞ்சு பேர்ல வந்து ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள், mohammed பின் ஹனஃபியா இவங்க, அப்புறம் வந்து அப்பாஸ், அப்புறம் வந்து உமர், மொத்தம் அஞ்சு பேர் இவங்க வழியா தான் வம்சம் வந்து தொடர்ந்து இருக்கு. அப்போ இதுல ரொம்ப பாப்புலர் வந்து ஹசன் ஹுசைன், mohammed பின் ஹனஃபியா, இவங்க மூணு பேர்.
மூணு பேர் ரொம்ப பாப்புலரான ஆட்கள். அவங்களுடைய வருமானம் எப்படிப்பட்டதா இருந்தது அலினுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரசூல்லாவுடைய அந்த அந்த ரிவர்ஸ்லேயே அவங்க போயிட்டாங்க. அபூபக்கர் உமர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சம்பளம்லாம் ஓரளவுக்கு எடுத்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கிற வரைக்கும் இருந்தாங்க. இவங்க இன்னும் ரிவர்ஸ்ல போயிட்டாங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா அந்த கெட்ட பேர் வந்து இதுக்கு முன்னாடி வந்தது, முன்னாடி ஆட்சியாளருக்கு எதனால வந்துச்சு? இந்த உஸ்மான் அலி அவங்க செல்வ செழிப்பா இருக்க போய் தான் அந்த கெட்ட பேரே வந்துச்சு. அப்ப அதனால அடுத்த ஆட்சியாளர் வரும்போது பாத்தீங்கன்னா இவர் ரொம்ப ரிவர்ஸ்ல போயிட்டார். நல்ல ட்ரெஸ் கூட அவர் போட்டுக்க மாட்டார். அலிலியாவுடைய அந்த இது பாத்தீங்கன்னா ரொம்ப தூய்மையா நடந்துக்குவார். இவர் எல்லாத்துக்கும் வாரி வாரி வழங்கி தான் கெட்ட பேர் வந்துச்சு. அதனால யாருக்குமே அவர் கொடுக்கவே மாட்டார். ஃபேமிலிக்கு எல்லாமே கூட காசே கொடுக்க மாட்டார். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அலிலியாவுடைய அண்ணன் அகில் அகில் இப்னு அபி தாலிப் அவர் வந்து பாத்தீங்கன்னா பணம் கேட்பார் இவர்கிட்ட. இது ஆட்சியாளராக தானே இருக்கிறீங்க, எங்களுக்கு கொடுங்க, இது கொடுங்க, அது கொடுங்க, ரொம்ப அவர் தரமாட்டார். தராமனால அவர் போய் முஆவியா டீம்ல போய் சேர்ந்துட்டார். அவர் முஆவியாவுடைய சப்போர்ட்டர் அவர். அதே அவருடைய பையன் வந்து அலிலியாவுடைய சப்போர்ட்டர், அகில் பின் muslim பின் அகில் அவர் பேர். அவர் வந்து இவருடைய சப்போர்ட்டர். அப்போ பணம் வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து சிம்பிளா வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த எக்ஸாம்பிள் மறுபடியும் ரசூல்லாவுடைய அந்த எக்ஸாம்பிள் போயிட்டாங்க. ரொம்ப வறுமையில சாப்பாடு ரொம்ப இது இல்லாம ரொம்ப அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. அப்ப கேட்பாங்க, நல்ல ஆடை நீங்க அணியலாமே அப்படின்னு கூறும்போது, எனக்கு இந்த ஆடை என்னை பெருமை அடிப்பதை விட்டு தடுக்கிறது, மேலும் முஸ்லிம்கள் என்னை பின்பற்றுவதற்கு எளிமையானதாகவும் இருக்கும். ஹாக்கிம்ல வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸ். அதே அந்த பக்கம் என்ன கம்பீரமான அரண்மனைகள், ட்ரெஸ்ஸுகள். கேட்டா என்ன, நமக்கு வந்து பாரசீகம் ரோமாபுரியெல்லாம் இருக்கு, அது முன்னாடி நாம இப்படி இருந்தா தான் கண்ணியம். அது அப்படி இருந்தா கண்ணியம் கிடையாது. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் தெரியாது. இங்க வித்தியாசமே உமர்லியாவுடைய கண்ணியம் என்ன, சிம்பிளிசிட்டி தான். அவன் அப்படி இருக்கிறான், அவன் ரோல்ஸ் ராய்ஸ்ல வரான், நம்மால் சைக்கிள் வர்றாரு, அதான் கெத்து. கண்ணியம் எது? ரசூல்லா செஞ்சதுதான் கண்ணியம். அப்ப சரி சமமா கிஸ்ராவுக்கு சமமா ரசூல்லா ட்ரெஸ் போட தெரியாது. ரசூல்லா கத்து கத்து கொடுக்குறீங்களா தீனு? கத்தியம் கண்ணியமா கண்ணியமா வந்து பாரசீகம் ரோமாபுரி முன்னாடி எப்படி கண்ணியமா இருக்கணும்னு ரசூல்லா கத்து கொடுக்குறீங்களா? அப்ப ரசூல்லா தப்பா வழி காட்டி ரசூல்லா தான் பின்பற்றுவதற்கு சரியானவர். இப்ப இன்னைக்கும் எடுத்துங்க, இவங்க இவங்க ட்ரெஸ் எப்படி இருக்கு, இவங்க ட்ரெஸ் எப்படி போறாங்க, அதுதான் கண்ணியம். இதுதான் வந்து ஆச்சரியமும் படுத்தும். இதே இவங்க கோட் சூட் போட்டிருந்தாங்கன்னா இந்நேரம் ஒரு சர்ச்சையே வந்திருக்காது. இவங்க ட்ரெஸ் மட்டும் கோட் சூட் போட்டு கிளீன் ஷேவ் அடிச்சுட்டு டை கட்டிட்டு உட்காந்துருந்தாங்கன்னு வச்சுங்க, இவங்க கேப்சர் பண்ணாலும் ஒன்றும் பெருசு இருக்கு. நீ பேச வைக்கிறது அதுதான், இந்த பஞ்சப்பராரிகளா அப்படின்னு. அந்த பஞ்சப்பராரிகளுக்கு தான் வெயிட். அப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்களுடைய அந்த ட்ரெஸ், இவங்களுடைய அந்த எளிமை எல்லாம் இருக்கும். அலியனுடைய அந்த சிறப்புகள் அது இன்னைக்கு நம்ம அந்த பயான்ல கொண்டு வர முடியாது. ஏன்னா இருக்கையில அவ்வளவு ஜாஸ்தி, அதான் பிரச்சனையே. ஏன்னா மற்ற எல்லா சஹாபாக்களுடைய இந்த சிறப்புகளையும் நான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் குறிப்பிட்டோம். இவரது குறிப்பிட முடியாது. இது இன்ஷால்லா ஒரு தனி பயானாவே கொண்டு போவோம். அது ஏன்னா நூத்தி எழுபத்தஞ்சு நூத்தி ஐம்பது ஹதீஸ் இருக்கு, அதுல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில சிறப்பு இருக்கு அலி ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த வரைக்கும். அப்ப இவங்களுடைய அந்த இது வந்து முடிஞ்சது. அலி ரலியல்லாஹு அவங்க விரும்பின அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இப்ப அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், அதாவது அடுத்து வந்து ஒவ்வொரு விமர்சனமா அப்படியே போயிட்டு இந்த சர்ச்சைக்குரிய விஷயங்கள் தான் இனி எல்லாமே தொடங்குறது எல்லாமே அப்படிதான் இருக்கும். இப்ப முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு அடுத்த ஆட்சியாளராக யார் வராங்க அப்படின்னா ஹசன் ரலியல்லாஹு அவர்கள் பெரிய மகன், மூத்த மகன் அவர் வராரு. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு சின்ன பையன். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் மத்தியில வயசு வித்தியாசம் ஒரு ஒன்றரை ரெண்டு வயசு கம்மியாக தான் வித்தியாசம்னு நினைக்கிறேன். அப்ப அவங்க வராங்க. இப்ப இதை வச்சு ஒரு ப்ராபகண்டாவும் வந்து பண்றாங்க நம்ம கண்ணியத்துக்குரிய உலமாக்கள். என்ன பண்றாங்க அப்படின்னா, மன்னராட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. மன்னராட்சி வந்து தப்புன்னு சொல்றீங்க, அலி ரலியல்லாஹுக்கு அப்புறம் ஹசன் ரலியல்லாஹு வரலையா? இப்ப மன்னராட்சி தப்புன்னு சொல்றீங்க, அப்பாவுக்கு அப்புறம் பையன் வரலையா? இதுதான் இவங்களுடைய அலி ரலியல்லாஹுடைய பாசம். அப்ப என்ன அர்த்தம்?
இப்ப என்ன சொல்ல வரீங்க? அலி ரலியல்லாஹுக்கு அந்த அறிவு இல்லைன்னு சொல்ல வரீங்க. அப்போ அலி ரலியல்லாஹு ஊருக்கு உபதேசம் பண்ணாரு, தான் பையன் விஷயத்துல மாட்டி நடந்தாருன்னு சொல்ல வரீங்க. இதுல ஏதோ ஒண்ணு தானே இதுக்கு மீனிங்க. ஆ நீங்க யாரு? அலி ரலியல்லாஹு உயிருக்கு மேல நேசிக்க விடுங்க, அப்படிதானே? ஆனா இந்த எண்ணத்தை காட்டுறீங்க. அலி ரலியல்லாஹு தேர்வா பண்ணாங்க, ஹசனுக்கு அப்புறம் அலி, அலிக்கு அப்புறம் ஹசன் வந்துட்டாலே அது மன்னராட்சியா? மன்னராட்சியோட டெஃபினேஷன் என்ன? வெறும் வாரிசு முறை ஆட்சி மட்டும்தான் மன்னராட்சியா? அப்ப மன்னராட்சியோட டெஃபினேஷன் தான் இன்ஷால்லா. இனி மன்னராட்சி தான் மன்னராட்சி போகும்ல, அதுக்கு தெரிஞ்சிடும் மன்னராட்சி அதுல என்ன மன்னராட்சி, ரெண்டும் அட்டவணையே போடலாம். மன்னராட்சியில என்னென்ன இந்த டிக் இருக்கும்ல, இந்த டிவில இந்த போன்ல வந்து ஸ்னாப் டிராகன் இருக்கு, இதுல இல்ல, இதுல ஃப்ரண்ட் கேமரா இருக்கு, இதுல இல்ல, அப்படி போறோம்ல. அது மாதிரி ஒரு கம்பேரிசன் போட்டு ஒரு அட்டவணையை அடிச்சு விடுவோம். மன்னராட்சியில என்னென்ன முசீபத் இருக்கும், இதுல என்னென்ன இருக்காது அப்படின்னு சொல்லி ரெண்டையுமே ஒரு அட்டவணையே போட்டு விடுவோம் இன்ஷால்லா. அது கடைசியா அது ஹுசைன் ரலியல்லாஹு வரும்போது அது எல்லாமே மன்னராட்சினா என்னன்னு காட்டுவோம். மன்னராட்சி மன்னராட்சி சும்மா மன்னருக்கும் கலீஃபா ஒரு மச்சம் தான் டிஃபரெண்டா? மச்சம் எடுத்தா மன்னர், மச்சம் வச்சா கலீஃபா. மன்னராட்சிங்கிறது வாரிசு முறை ஆட்சி என்பதால் மட்டும் அது ஹராம்னு சொல்லப்படுறதுல அது நிறைய விஷயம் இருக்கு. அப்ப அலி ரலியல்லாஹுக்கு பிறகு ஹசன் அலி ரலியல்லாஹு வந்தாங்கனால அது மன்னராட்சி அப்படின்னு சொல்றாங்க, அது தப்பு. அப்பாவுக்கு பிறகு மக்கள் மகனை தேர்வு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஒரே ஃபேமிலியை தொடர்ந்து மக்கள் தேர்வு செஞ்சுட்டே இருந்தாலும், நேரு நேருக்கு அப்புறம் இந்திரா, இந்திராக்கு அப்புறம் ராஜீவ், ராஜீவுக்கு அப்புறம் ராகுல், ராகுலுக்கு அப்புறம் அவங்க பையன், இப்படி தொடர்ச்சியா மக்கள் ஓட்டு போட்டு தேர்வு செஞ்சா அதுக்கு பேர் மன்னராட்சி கிடையாது. அந்த தேர்வு முறை இஸ்லாத்தியால் அங்கீகரிக்கப்பட்டது. அப்பாவுக்கு அப்புறம் பையன் வராரான்னு மட்டும் பார்க்க கூடாது, அவங்கள தேர்வு பண்ணது யாருங்கிறது தான் பார்க்கணும். அப்ப ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய தேர்வு எப்படி நடந்தது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முஸ்னத் அஹ்மதுல ஆயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸ்ல இருக்கு. அது அதே மரண தருவாயில, அந்த உயிர் போகிற அந்த தருவாயிலே கேட்கறாங்க, எங்களுக்கு அடுத்த கலீஃபாவாக யாரையாவது நியமிங்கள் என்று அலி ரலியல்லாஹு அவர்களிடம் மக்கள் கூற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை எப்படி விட்டு சென்றார்களோ அப்படியே நான் விட்டு செல்கிறேன் என்று கூறினார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி விட்டுட்டு போனாங்க? இந்த சமுதாயத்தை ஆலோசனை பண்ணி நீங்களே தேர்வு செஞ்சீங்கன்னு விட்டுட்டு போனாங்க. இதுலதான் இந்த சமுதாயத்துக்கே வைக்கப்பட்ட மிகப்பெரிய ட்ராப். இன்ஷால்லா அது ஹுசைன் ரலியல்லாஹுடைய அந்த அந்த கர்பலாவுடைய அந்த டைம் வரும்போது islam என்ன சொல்லுது, ஒரு தேர்வு முறை எப்படி இருக்கணும்னு சொல்லுது. அந்த காலத்துல இருந்த நடைமுறை என்ன, இன்றைய நவீன காலத்துல அந்த தேர்வு முறை இன்னைக்கு காலம் மாறிடுச்சுல, இன்னைக்கு அந்த நடைமுறை எப்படி அப்ளை அப்ளை பண்ண முடியும், இன்றைய நவீன இந்த உலமாக்கள் இருக்காங்க இல்லையா, கிலாஃபத் பேசக்கூடிய அந்த உலமாக்கள், இவங்க எல்லாம் என்ன மாதிரியா சொல்யூஷன் சொல்றாங்க, இன்னைக்கு வந்து அது நான் muslim கூட ஏற்றுக்கொள்ளும் வகையில அந்த சொல்யூஷன் என்ன அப்படிங்கறது எல்லாமே அந்த இடத்துல நம்ம கொண்டு வருவோம். அப்ப இந்த இடத்துல வந்து அவங்க சொல்றாங்க, நான் உம்மத்தை அப்படியே விட்டுட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. யாரு? அலி ரலியல்லாஹு. ALLAH விடம் போய் என்ன சொல்வீங்கன்னு கேட்கறாங்க. யாரு? மக்கள் சொல்றாங்க, நீங்க இப்படி பாட்டுக்கு விட்டுட்டு போறீங்களே, விட்டுட்டு போய் ALLAH ட்ட வந்து நீ விட்டுட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லி கேட்டா நீங்க என்ன பதில் சொல்வீங்க அப்படிங்கும்போது அவங்க சொல்றாங்க, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நீ நாடிய வரை நான் அவர்களுக்கு மத்தியில் இருந்தேன், நீ என்னை கைப்பற்றிய பிறகு நீ தான் கண்காணிப்பவனாக இருந்தாய், நீ அவ விரும்பினால் அவர்களை சீர்படுத்து, நீ விரும்பினால் அவர்களை அப்படியே விட்டுவிடு அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஈசா நபியுடைய அந்த கமெண்ட் நான் இருக்கிற வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் அது ரசூலா சொல்றாங்களா, உங்களுக்கு உதாரணமும் ஈசா நபியை போன்றது அப்படின்றாங்க. ஏன்னா உங்களை வச்சு ஒரு கூட்டம் நரகத்துக்கு போகும், ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போகும். ஒன்று வரம்பு மீறி நேசிக்கும், இன்னொன்னு வரம்பு மீறி வெறுக்கும். இந்த கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறி நேசிப்பாங்க, யூதர்கள் வரம்பு மீறி அவங்கள வெறுப்பாங்க. ரெண்டு கூட்டமும் நரகத்துக்கு போகும். அலி எடுத்தீங்கன்னா ஷியாக்கள், அந்த ஷியாக்கள் வரம்பு மீறி அவங்களை கடவுள் தரத்துக்கு, அதாவது ஷியாக்கள்ல ஒரு பிரிவு அந்த அந்த மாதிரி இருக்கு. எல்லா எல்லா ஷியாக்களும் கிடையாது. ஷியாக்கள்ல ஒரு பிரிவு வந்து பாத்தீங்கன்னா அந்த நுசைரியா அந்த மாதிரியான பிரிவுகள்லாம் பாத்தீங்கன்னா அலியை வந்து ALLAHவுடைய அந்த குணத்தை அந்தஸ்துல வந்து பாக்குறாங்க அந்த கூட்டமும், அப்புறம் அலியை வெறுக்கக்கூடிய கூட்டம். இந்த கூட்டம் யாருங்கிறது எனக்கும் தெரியாது, அது ALLAH மறுமையில வெளிப்படுத்துவான். அந்த ஒரு கூட்டத்துக்கு இருக்கு கவனிப்பு.